இந்த பொருளை இது போல் மூட்டை கட்டி தண்ணியில் போட்டு பாருங்கள். உங்களோட உடல் வலி, அசதி, கால் வலி, குதிகால் வலி எல்லாமே பறந்து போகும். அது மட்டும் இல்லை, கிச்சன் வேலைகளை எளிமையாக முடிக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். தோசை மாவு இந்த மாதிரி காலியாகிற சமயத்தில் அடி மாவில் தோசை ஊற்றணுன்னா சரியாக வராது. அதுவும் இந்த மாவில் நம்ம மெலிசாலாம் தோசை ஊற்ற முடியாது. இந்த மாவில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தோசை ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட இருக்க மாவு ஒரு 3 கரண்டி மாவு இருக்கும். இதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் இது போல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் இது நல்லா ஊற விடுங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம். நம்ம தோசை மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோன்னா எப்படி நமக்கு தோசை கிடைக்கும் அதே மாதிரியே கிடைக்குங்க. அடி மாவு தோசை மாவும் வேஸ்ட் ஆகக்கூடாது. அதுலேயும் நல்லா கிறிஸ்பியாக தோசை ஊற்றணுன்னா இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களோட மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் இதில் 3 தோசை ஊற்றி எடுத்திருக்கேன். 3 தோசையுமே நான் திருப்பி கூட போட மாட்டேங்க, இப்படியே நான் எடுத்துருவேன். அந்தளவு இந்த தோசை நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 3 தோசையும் ஊற்றி எடுத்துட்டேன். 3 தோசையுமே நமக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிச்சதுக்கப்புறம் அந்த பாட்டிலை தூக்கி தாங்க போடுவோம். இந்த பாட்டிலை பயன்படுத்தி இன்றைக்கி சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியா பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட மூடி இருந்ததுன்னா தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச மூடிகள் மேலே இது போல் கத்தி பயன்படுத்தி நம்ம ஓட்டை போட போகிறோம். இந்த கத்தியை நல்லா நெருப்பில் காட்டி நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு இந்த மூடியோட ஒரு பகுதியில் இந்த மாதிரி கிழிச்சு விட்ட மாதிரி ஒரு கோடு போட்டு விட்டுக்கோங்க. நடு பகுதியிலேருந்து ஒரு சின்னதாக கோடு போட்ட மாதிரி இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கோங்க. மூடி நமக்கு இந்த மாதிரி பிளந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கேப் பண்ணக்கூடாது. லேசாக இந்த மாதிரி ஒரு கீறல் போட்டு எடுத்துக்கோங்க. எத்தனை மூடி வச்சுருக்கீங்களோ அத்தனை மூடியிலும் இதே போல் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, துணி காய போடுற கிளிப் பைசா செலவு இல்லாமல் ரெடி. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டில் துணி காய போடுறதுக்கு ஒரு கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் கிளிப்பு கம்மியாக இருக்குனாலோ இல்லை அதிகமான துணிகள் துவைக்கும் போதோ கிளிப் இல்லாத சமயத்தில் இது போல் வாட்டர் பாட்டில் மூடியை நீங்கள் ஒரு கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா க்ரிப்பாக இருக்குங்க. துணிகள் கலண்டுலாம் விழாது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. இது போல் நீங்கள் லேசாக அந்த கேப்பை உங்கள் கைனால் வளைச்சி விட்டுட்டு அந்த கேப் பயன்படுத்தி துணியில் மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கிளாத் கிளிப் ரெடிங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கடாயில் அடி பிடிச்சிருச்சுன்னா அதை கழுவி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது நம்ம கை வலிக்க தேய்க்காமல் எப்படி நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாயில் நான் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் விட்டுக்கிறேன். இந்த கடாய் எந்த அளவு அடி பிடிச்சிருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது ஒரு கரண்டி வச்சு அந்த சோப் லிக்விடை கரைச்சி விட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த கரை அடியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா அது நமக்கு மேலே கூட வரலை, அந்த அளவு இது விடாப்பிடியாக இருக்குது. இதை நம்ம அடுப்பு மேலே வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது ஹீட் ஆகிட்டு இருக்கும்போது இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் வெங்காயம் வச்சுருப்போம்.
பெரிய வெங்காயம் நான் ஒரு பாதி வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க விடலாம். நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நம்ம போட்டிருக்க வெங்காயம் அந்த அடி பிடிச்ச அந்த கறி பிடிச்ச இடங்களை ரொம்ப ஈஸியாக இலக்கம் கொடுக்குங்க. இதனால நம்ம இதை தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அவ்வளோதாங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு நம்ம இந்த பாத்திரத்தை தேய்ச்சி எடுத்தோன்னா அதில் இருக்கிற அந்த கறி பிடிச்ச கரை காணாமல் போகும். இப்போ நம்ம இதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கும்போது கூட இந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இந்த தண்ணியை நான் கீழே ஊற்றிட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு சுரண்டணும் எந்த வித அவசியமும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த கடாயில் இருந்த கரை பாதி அளவு க்ளீன் ஆகிடுச்சு. மீதி இருக்கிற அந்த கரையை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரப் வச்சு நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே ரொம்ப ஈஸியாக அந்த கரை போயிடுங்க. நம்ம கை வலிக்கலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள் எந்த அளவு கடாய் நல்லா க்ளீன் ஆகிடுச்சுன்னு. கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வயசானவங்களாக இருக்கலாம், இல்லை சின்ன பிள்ளைகளாக இருக்கலாம். இப்போ எல்லாருக்குமே கால் வலி, முட்டி வலிலாம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக நமக்கு பீரியட் டைமில் கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு ஏதாவது சளி பிடிச்சாலோ இல்லை ஜுரம் வந்தாலோ அந்த டைமில் நமக்கு உடம்பு ஃபுல்லாகவே வலிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு உடல் அசதியாக இருக்குது, உடம்பு வலியாக இருக்குது, கை கால் குடைச்சலாக இருக்குது, குதிகால் வலியாக இருக்குது, அப்படி இல்லைன்னா இடுப்பு வலியாக இருக்குது அப்படின்னு உடம்புல எங்கே வலி இருந்தாலும் இந்த பொருள் பயன்படுத்தி ஈஸியாக அந்த வலியை மருந்து மாத்திரை இல்லாமல் 10 பைசா செலவு இல்லாமல் ஈஸியாக சரி பண்ணலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது கஞ்சி தண்ணி தாங்க. சோறு வடித்த அந்த கஞ்சி தண்ணியை எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி தண்ணி பயன்படுத்தி தான் நம்மளோட உடம்பு வலி, கால் வலிக்கான மருந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த கஞ்சி தண்ணியை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா வெது வெதுன்னு சூடு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம இந்த மாதிரி ஒரு மூட்டையை உள்ளே போட போகிறோம். இந்த மூட்டையில் இருக்க பொருள் தான் நம்ம உடம்புல இருக்க வலி எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. அப்படி அந்த மூட்டையில் என்ன பொருள் சேர்த்துருக்கோன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சுத்தமான கர்ச்சீஃப் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி எதுனாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். இந்த ஓமம் நல்ல ஒரு வலி நிவாரணி. பொதுவாக நம்ம சளி பிடிச்சாதான் இந்த ஓமம் பயன்படுத்துவோம். இல்லைன்னா நமக்கு ஏதாவது டைஜஷன் ஆகலைன்னா ஓம தண்ணியெல்லாம் குடிப்போம். அப்படிப்பட்ட இந்த ஓமம் நல்ல ஒரு வலி நிவாரணியமாகவும் வேலை செய்யுங்க. இப்போ இந்த ஓமத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 4-5 போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். இந்த கிராம்புமே நல்ல ஒரு வலி நிவாரணி. இந்த பொருட்கள் எல்லாமே இயற்கையான வலி நிவாரணிங்க. நீங்கள் மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வரும். இந்த மாதிரி இயற்கையான வீட்டு வைத்தியம் செய்யும்போது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதே மாதிரி இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது அந்த வலிகள் எல்லாமே நமக்கு காணாமல் போகும். மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட நமக்கு அந்த வலியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு வைத்தியம் செய்யும்போது நமக்கு உடனே அது தீர்வு கிடைக்குங்க. நமக்கு காசும் செலவாகாது. இப்போ இந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்த ஓமம், கிராம்பு இது ரெண்டுத்தையும் நல்லா மூட்டையாக அந்த துணியில் கட்டி அந்த தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இது நல்லா இந்த தண்ணி கொதிச்சு இதில் இருக்க அந்த சாறு எல்லாமே இறங்கும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியில் அந்த சாறு இறங்கிடுச்சுன்னா நல்லா நமக்கு அந்த ஓமத்தோட வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, நல்லா அந்த ஓமத்தோட வாசனையும் வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே போட்டிருக்க அந்த மூட்டையை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மூட்டையை நம்ம மறுபடியும் பயன்படுத்துவோம். அது எப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா நம்ம சூடாக இருக்கும்போது இன்னொரு பாத்திரத்தில் நமக்கு தேவைக்கு தகுந்த அளவு எடுத்துக்கலாம். இந்த சின்ன பவுலில் இருக்க தண்ணியை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு பெரிய டப்பில் நல்லா வெது வெதுன்னு உங்களோட கை காலில் சூடு தாங்குற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியோட இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஓம தண்ணியும் சேர்த்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் தொட்டு பாருங்கள், உங்களோட கால் தாங்குற அளவுக்கு அந்த சூடு இருக்கணுங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பு, நம்ம போட்டிருக்க அந்த ஓம தண்ணி, இது எல்லாமே இயற்கையான வலி நிவாரணி. இப்போ நம்மளோட காலை இது உள்ள வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம காலை வச்சுட்டு நல்லா அந்த சூடு இருக்கிற வரையும் நம்ம காலை உள்ளே வச்சு இந்த மாதிரி கால்களை லேசாக அசைச்சு கொடுத்தாலே போதும். நம்மளோட காலில் இருக்கிற வலி, குதிகால் வலி, முட்டி வலி எல்லாமே நமக்கு பறந்து போகும். உங்களுக்கு சளி மட்டும் பிடிச்சிருக்குது, உடம்பெல்லாம் அசதியாக இருக்குதுன்னா வெறும்னா நீங்கள் உங்கள் கால்களுக்கு அந்த தண்ணியில் வச்சு எடுத்தாலே போதும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு முட்டி வலி இருக்குது, காலோட பின்பகுதியில் வலி இருக்குதுன்னா அந்த ஓமம் முடிச்சு போட்ட அந்த துணியை நம்ம எடுத்து வச்ச அந்த சுடு தண்ணியில் நல்லா முக்கி முக்கி எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்குதோ அந்த இடத்துல இது போல் ஒத்தலமாக கொடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் ஒத்தலமும் கொடுத்துட்டு காலை நல்லா அந்த தண்ணியில் வச்சு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும்போது உங்கள் கால்களில் இருந்த வலி, உடம்புல இருந்த வலி எல்லாமே நமக்கு பறந்து போகுங்க. இதை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் செய்யும் போதே நல்லா உங்களுக்கு தெரியும். நல்லாவே உங்களுக்கு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த ஓமம் முடிச்ச தூக்கி போட்டுறாதீங்க. இதை மறுபடியும் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். இது மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு டப்பாலேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் அடுத்த நாள் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு 4லேருந்து 5 முறை செய்யும் போதே உடல் அசதி, கால் வலி, குதிகால் வலி, முட்டி வலி எல்லாமே நமக்கு சரியாயிடுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது ஒரு டிப் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.